எடுக்கிறப்ப வந்து அது ஒரு சுவாரஸ்யமான ஜேர்னி.
ம் ம்
எப்படி இருக்கும்னா வந்து பய ஒரு ஒரு போர் தான் அது.
ம் ம்
ஒரு போரை சிரிச்சுக்கிட்டே நம்ம ஹேண்டில் பண்ணுறதுன்றது வந்து அதுதான் ஒரு ஃபில்ம் மேக்கிங்.
ஓகே.
எதெல்லாம் தப்பாக நடக்குமோ அது எல்லாம் நடக்கும். ஒரு வேளை இப்படிலாம் தப்பாக நடக்குமோ அதை அது அந்த மாதிரி எல்லாமே நடக்கும்.
அது தாட் வரும். ம் ம்
ஆனால் அதை மீறி ஒரு சக்தி வந்து நம்மளை வந்து அதை இயங்க வச்சு நம்மளை அதை எடுக்க வைக்கும்.
ம் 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 ம்
அதனால தான் சொல்கிறேன், சிரிச்சுட்டே சண்டை போடுற ஒரு போர் வந்து ஃபில்ம் மேக்கிங் அதை மட்டும்தான் இருக்கணும். ஸோ அந்த அந்த படம் எடுக்கிறப்ப எப்படி இருக்குன்னா, ஒரு ஒரு நாளும் வந்து ஒரு நிமிஷத்தோட இல்லை ஒரு செகண்டோட வீரியம் வந்து படம் எடுக்கிறப்ப தான் தெரியும். ஒரு நாளுன்றது ரொம்ப பெருசாக இருக்கும். ஒரு நாள் அவ்வளோ சாதிச்சிட முடியும்.
ம் ம்
அடுத்த நாள் அங்கே வந்து ஆயிரம் பேரை கூப்பிட்டு எல்லா ட்ரெஸ்ஸு போட்டு இது அப்படின்றது எல்லாமே அப்போ நமக்கு எப்படி இருக்குன்னா மூணு மணி டு நாலு மணி அவ்வளோ நேரம் மாதிரி இருக்கும். அப்போ நம்மளோட சிந்தனை எல்லாமே ஒன்றா தான் இருக்கும்.
ம் ம் ம்
நமக்கு படம் பிடிக்குது, மற்றவங்களுக்கு பிடிக்குமா, அதை பிடிக்க வைக்கிறது, எல்லாருக்கும் எப்படி பிடிக்க வைக்கிறது, அந்த சிந்தனையில் பண்ணிவிட்டு நான் எனக்கு அது என்னன்னு தெரில, அது ரியலைஸ் பண்ணுறதுக்குள்ளே படம் ரிலீஸே ஆன மாதிரி தான் இருக்குது.
ஓகே ஓகே ஓகே.